வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கேரட்டை விட அதிக விட்டமின் A கொண்ட உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம அனைவருமே கேரட் என்றாலே விட்டமின் ஏயின் முக்கிய உணவாகத்தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையில் இதை விட அதிக விட்டமின் A கொண்ட உணவுகள் நம்மளுடைய சமையல் அறையிலே நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நிறைய இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய கண் நலத்துக்கும் தோல் பளிச்சுன்னு ஆறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் இது ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். கேரட்டை விட சத்துக்கள் அதிகம், விலையும் மலிவானது. இது வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய காய்கள். நான் சொல்ல போகிறது நம்ம ஊர்களிலே நம்ம கிராமங்களில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி விளையக்கூடியது. இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் பயனடையுங்க. விட்டமின் ஏயோடைய முக்கியத்துவம். விட்டமின் A உடலுக்கு தேவையான ஒரு அத்தியாவசியான ஊட்டச்சத்து. இது நம்மளுடைய கண் பார்வை திறனை மேம்படுத்துறதுக்கு இது உதவியாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. தோலை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு இந்த விட்டமின் A வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த விட்டமின் A வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று ஃபெர்பாம்டு விட்டமின் A, இது வந்து ரெட்டினால் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மீன் போன்ற விலங்குகளை சார்ந்த உணவுகளில் இருந்து வரக்கூடியது இந்த விட்டமின் A. இன்னொரு விட்டமின் ஏங்கிறது என்னென்னா ப்ரோ விட்டமின் A. இது பீட்டா கரோட்டின், பீட்டா கரோட்டின்னு சொல்லக்கூடியது. இது வந்து காய்கள், பழங்கள், கீரைகளில் இருந்து வரக்கூடிய விட்டமின் A. இப்போ நம்ம கேரட்டை மிஞ்சக்கூடிய விட்டமின் A அதிகம் உள்ள உணவுகளை தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் உணவு வந்து முருங்கை இல்லை. உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே இருக்கும், பக்கத்து வீட்டில் இருக்கும், ஏன் உங்கள் வீட்லேயும் இருக்கும், உங்கள் எய்த்த வீட்டில் இருக்கும். இது சாதாரணமாக கிடைக்கக்கூடிய சீப்பஸ்ட் ஒரு கீரை. பத்து ரூபா இருபது ரூபா தான் இந்த கீரை. இதை நம்ம வாங்க தவறியிருப்போம், சாப்பிட தவறியிருப்போம். கேரட் வந்து அவ்வளவு விலை கொடுத்து நம்ம வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். அதை விட விலை மதி மலிவான ஒரு கீரை முருங்கைக்கீரை. இதை இங்கிலீஷில் வந்து மொரிங்கா லிவ்ஸ், ட்ரம் ஸ்டிக் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய சயின்டிஃபிக் நேம் வந்து மொரிங்கா ஒலிஃபரா. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்களை பார்க்கலாம். விட்டமின் A வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு எம்ஜி இருக்குது. இது வந்து கேரட்டை விட ஒம்பது மடங்கு வந்து விட்டமின் A கொண்டது. விட்டமின் சி வந்து இரநூத்தி இருபது எம்ஜி இருக்குது. கால்சியம் நூற்றி எண்பத்தஞ்சு எம்ஜி இருக்குது. அயன் வந்து நாலு எம்ஜி. புரோட்டீன் வந்து ஒம்பது புள்ளி நாலு கிராம் இருக்குது. ஃபைபர் வந்து ரெண்டு கிராம் இருக்குது. கலோரி வந்து அறுபத்தி நாலு கலோரிஸ் வந்து இருக்குது. இந்த முருங்கைக்கீரையுடைய நன்மைகளை பார்க்கலாம். கண் பார்வைக்கு வந்து இது சிறந்தது. விட்டமின் A இருக்கிறதுனால கண் பார்வையை மேம்படுத்துது, மாலைக்கண் நோயை வந்து தடுக்கும். ரெண்டாவது என்னன்னா விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதுனால உங்களுடைய உடலை வந்து பாதுகாக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. குழந்தைகளுக்கு அடிக்கடி வரக்கூடிய நோய்கள்ல இருந்து பாதுகாக்க இது பயன்படுது. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அனிமியாவுக்கு ஒரு தீர்வாகவும் இருக்கும். இரத்த உற்பத்தியையும் ஊக்குவிக்கும். அது இதில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இதில் அதிக அளவில் இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளை வலிமையாக்குறதுக்கு இந்த முருங்கைக்கீரை உதவியாக இருக்குது. வயதானவர்களுக்கு இது ஒரு அருமையான உணவு. இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவியாக இருக்குது. அதனால சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்த அளவை குறைக்கிறதுக்கு இது பெரிதும் உதவியாக இருக்குது. இதில் விட்டமின் இ மற்றும் விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்குது. இது தோலை வந்து பளபளப்பாக வைக்கிறதுக்கும் நல்ல வலுவான முடி பெறறதுக்கும் இந்த முருங்கை இலை வந்து யூஸ் ஆகுது. அதே மாதிரி முருங்கை எண்ணெய் வந்து நம்மளுடைய கூந்தல் வளர்ச்சிக்கு வந்து இப்போ பயன்படுது. அதே மாதிரி முருங்கை இலையில வந்து ஒம்பது கிராம் அளவு புரோட்டீன் வந்து இருக்குது. இதில் வந்து ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இது வந்து புற்றுநோய் வருவதை தடுக்கிறதுக்கு இந்த முருங்கை இலை வந்து பயன்படுது. அடுத்து இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு மீ மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து தடுக்குது. குடலுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த முருங்கை இலைகள். இதில் வந்து ஃபோலிக் ஆசிட், இரும்புச்சத்து, கால்சியம் இது எல்லாமே இருக்கிறதுனால கர்ப்ப காலத்தில் உள்ள பெண்கள் இது அவங்க வயிற்றுல வளர்கிற குழந்தைகளுக்கும் அவங்களுக்கும் நன்மையை கொடுக்கக்கூடியது. இந்த இலையை நம்ம சமையலில் எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னா, இதை வதக்கி சா சாப்பிடலாம், இல்லை கீரை கூட்டு பொரியல் இது மாதிரி வச்சும் சாப்பிட்லாம், இல்லை ரொட்டி சப்பாத்தி இதோட மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம், இல்லை முருங்கைக்கீரை பொடியாக்கி அதையும் நம்ம சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா நம்ம தேநீர் ரெடி பண்ணியும் நம்ம சாப்பிடலாம். ரெண்டாவது உள்ள உணவு என்னதுன்னா அமராந்தஸ் லீவ்ஸ். இதை வந்து முளைக்கீரை, தண்டுக்கீரைன்னு சொல்லிட்டு பல விதமாக பல பேர்களில் பல ஊர்களில் வந்து விதவிதமாக அழைச்சிட்டு வர்றாங்க. இந்த இந்த முளைக்கீரையில் வந்து அதிக அளவில் விட்டமின் ஏ வந்து கேரட்டை விட அதிக அளவில் இருக்குது. இதனுடைய நன்மைகள் பார்க்கலாம். இது வந்து விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய கண் பார்வையை பாதுகாக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இதில் வந்து iron, folic acid, vitamin B six வந்து இருக்கிறதுனால புதிய இரத்த அணுக்களை உருவாக்குறதுக்கு இது வந்து பயன்படுது. அடுத்து எலும்புகள் மற்றும் பற்களுக்கு நல்ல வலிமையை கொடுக்குது. ஏன்னா இதுலேயும் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாமே வந்து அதிக அளவில் இருக்குது. இது சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணும் இந்த கீரை. அதே மாதிரி இதில் அதிக அளவில் ஃபைபர் இருக்கிறதுனால இதுவும் மலச்சிக்கலுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும்.
இதில் வந்து விட்டமின் சி மற்றும் விட்டமின் ஏ இருக்கிறதுனால இதையும் இதுவும் ஸ்கின்க்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி முகங்களில் வரக்கூடிய பருக்கள், சுருக்கங்கள் இது எல்லாத்தையுமே தடுக்கக்கூடியது இந்த கீரைகள். இதில் இது இந்த கீரையை நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஏன்னா இந்த கீரையில் வந்து அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து இருக்குது. முக்கியமாக இதையும் கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். இதுலேயும் போலேட் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து அகத்திக்கீரைங்க. அகத்திக்கீரை எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. இது கிராமங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. இதை இங்கிலீஷில் வந்து Agathi leaves, vegetable humming bird leaves அப்படின்னு சொல்லலாம். இதோடைய சயின்டிஃபிக் நேம் என்னென்னா செஸ்பானியா கிராண்டிஃப்ளோரா. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னென்னா விட்டமின் ஏ வந்து நாலாயிரத்தி நானூற்றி இருபது எம்ஜி இருக்குது. கால்சியம் வந்து நூற்றி பதிமூணு எம்ஜி இருக்குது. அயன் வந்து நாலு புள்ளி ஒம்பது எம்ஜி இருக்குது. விட்டமின் சி வந்து முப்பத்தி ஐந்து எம்ஜி இருக்குது. புரோட்டீன் வந்து ஆறு கிராம் இருக்குது. Fibre one point one gram இருக்குது. இதனுடைய நன்மைகள்னு பார்த்தோம்னா இதில் அதிக அளவில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கு பயன்படுது. கேரட்டை விட சுமார் அஞ்சு மடங்கு விட்டமின் ஏ கொண்டது இந்த கீரை. இதுவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இதில் வந்து விட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. அதே மாதிரி அனிமியாவை வந்து க்யூர் பண்ணும். அதாவது ரத்த ரத்தத்தில் வந்து ரத்தத்தை வந்து அதிகப்படுத்துகிற தன்மை வந்து இதுக்கு இருக்குது. இந்த அகத்திக்கீரை முக்கியமாக வலிப்பு, வாதம், உடல் வெப்பம் இது அனைத்தையுமே வந்து குறைக்கும். இந்த அகத்திக்கீரை உடலில் உள்ள சூட்டை குறைச்சி சோர்வை நீக்கும். இது அமிலத்தன்மை, குதிகால் வலி, மூட்டு வலிகளை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அதே மாதிரி சருமத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. நம்ம முகங்களில் உள்ள முகப்பருக்கள், கரும் தழும்பு இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு பயன்படுது. முக்கியமாக சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்துது. குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ஏ ஏற்றது. ஏன்னா இதில் வந்து புரதம், கால்சியம், போலேட் இது எல்லாமே இருக்குது. அதனால் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு இது ஒரு நன் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு கீரை. மலச்சிக்கலை தடுக்கக்கூடிய ஒரு கீரை. இதை எப்போல்லாம் நம்ம சாப்பிடலாமா? அகத்திக்கீரையை வந்து கூட்டு, சாம்பார், வதக்கி தேங்காய் சேர்த்து பொரியல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். முக்கியமான குறிப்பு என்னென்னா இந்த அகத்திக்கீரையை வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை மட்டும்தான் எடுக்க வேண்டும். ஏன்னா இது அதிகமாக சாப்பிட்டா உடலில் சூடு ஏற்படும். ஸோ வந்து இது இந்த அகத்திக்கீரையை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. அடுத்து ஒரு சூப்பரான உணவு வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. இதை சீனிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க சில பகுதிகளில். இதனுடைய இங்கிலீஷ் நேம் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ. இதை வந்து இதில் வந்து அதிக அளவில் விட்டமின் ஏ இருக்குது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னென்னா விட்டமின் ஏ வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று எம்ஜி வந்து இருக்குது. கேரட்டை விட ஒன்றேகால் மடங்கு வந்து அதிக அளவில் இருக்குது. இதில் விட்டமின் சி வந்து டூ பாயிண்ட் ஃபோர் எம்ஜி இருக்குது. அயன் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் எம்ஜி இருக்குது. கால்சியம் வந்து முப்பது எம்ஜி இருக்குது. பொட்டாசியம் முந்நூற்றி முப்பத்தி ஏழு எம்ஜி இருக்குது. ஃபைபர் வந்து மூணு கிராம் இருக்குது. கார்போஹைட்ரேட் வந்து இருபது புள்ளி ஏழு கிராம் இருக்குது. கலோரி வந்து எண்பத்தாறு கலோரி இருக்குது. இதனுடைய நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். இதில் வந்து பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கு இது பயன்படுது. மலச்சிக்கலை தவிர்க்கிறதுக்கு இது பயன்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இது பயன்படுது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு இது பயன்படுது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஜீரோ கலரி ஃபுட்டு. அதே மாதிரி வந்து முதுமையை தள்ளி வைக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. ஏன்னா செல்கள் வந்து பழுது அடைகிறத தடுக்கிற தன்மை வந்து இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குக்கு இருக்குது. அதனால வந்து வயதானவர்கள் வந்து இன்னும் இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கை வந்து கொஞ்சம் சிறிதளவு வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு வரலாம். அதே மாதிரி இது குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த உணவு. ஏன்னா இது வந்து நான் இதில் உள்ள சத்துக்கள் வந்து ஏராளம் இருக்குது. மன அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குக்கு இருக்குது. ஏன்னா இதில் மெக்னீசியம் மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. இது மனநிலையை சீராக வச்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய டிப்ரெஷனை குறைக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. இதை நம்ம வேக வச்சு நம்ம எடுத்து சாப்பிடலாம். இல்லை உணவுகளுடைய பொரியல் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இல்லை வந்து அவிச்சு அப்படியே குழந்தைகளுக்கு கொடுத்தும் நம்ம சாப்பிடலாம். அடுத்து ஒரு சூப்பரான உணவு என்னென்னா பப்பாளி பழம். பப்பாளி பழமும் ஈஸியாக நம்ம கிராமங்களில் கிடைக்கக்கூடியது. இதில் வந்து விட்டமின் ஏ வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது எம்ஜி வந்து இருக்குது. கேரட்டை விட சுமார் ஒன்னே கால் மடங்கு வந்து அதிக அளவில் விட்டமின் ஏ வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த பப்பாளி பழம் நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நம்மளுக்கு ஏற்படுதுன்னா, கண் பார்வையை பாதுகாக்குது, தோலை வந்து பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறது, குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு இது உதவியாக இருக்குது. அதாவது மாலை கண் நோயின்னு சொல்லக்கூடிய நைட் பிளைண்ட்னஸை வந்து தடுக்கிறதுக்கு இது பயன்படுது. முக்கியமாக இந்த பப்பாளி பழத்தில் வந்து பப்பைன் என்சைம் இருக்குது. அந்த பப்பைன் என்சைம் வந்து ஜீரண சக்தியை வந்து ஊக்குவிக்குது, மலச்சிக்கலை தீர்க்குது, கர்ப்பிணி பெண்களுக்கு நன்மையை கொடுக்குது, தொப்பையை வந்து குறைக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பப்பாளி பழம். இதை வந்து நம்ம பழமாவோ இல்லை ஜூஸாவோ சாலடோ பாயாசம் இது மாதிரி இல்லை பப்பாளி காயில் கூட்டு சாம்பார் வச்சு நம்ம எடுத்துக்கிறலாம். அடுத்து வந்து நம்ம அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் மாம்பழம். இது சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி அனைவருமே சாப்பிடக்கூடிய ஒரு பழம். இதுவும் ஈஸியாக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம். இதில் வந்து காயை விட காயில் வந்து விட்டமின் ஏ வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் பழத்தில் விட்டமின் ஏ வந்து அதிகமாக இருக்குது. அதாவது ஆயிரத்தி எண்ணூறு எம்ஜி இருக்குது. கேரட்டை விட அதிகமாகவே இருக்குது. இதனுடைய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது இதில் விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது அதிகரிக்கும், கல்லீரலை வந்து சுத்தம் செய்யும், வயிற்று புழுக்களை வந்து ஒழிக்கிறதுக்கு இது பயன்படுது. மாதிரி உடல் வெப்பத்தை குறைக்கும், மனம் வாய்வு வாந்தி மயக்கம் போன்றவை எல்லாத்துக்குமே வந்து இது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது இந்த மாம்பழம்.
அடுத்து ஒரு சூப்பரான உணவு வந்து மணத்தக்காளி கீரை. இது கிராமங்களில் விளையக்கூடிய கீரை தான். இது வந்து இங்கிலீஷில் வந்து பிளாக் நைட் ஷேட் லீவ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய சயின்ஸ் நேம் வந்து சொலானம் நைக்ரம். இதில் எவ்வளோ விட்டமின் ஏ இருக்குதுன்னா ஆறாயிரத்தி நானூறு எம்ஜி வந்து இருக்குது. இது கேரட்டை விட சுமார் ஏழு புள்ளி ஏழு மடங்கு விட்டமின் ஏ வந்து கொண்டது. இதனுடைய நன்மைகள்னு பார்க்கலாம். இந்த கீரை வந்து மாலைக்கண் நோயை வந்து தடுக்கக்கூடியது. இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிக அளவில் இருக்குது. முக்கியமாக கல்லீரலை வந்து சுத்தம் செய்யக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு வந்து இருக்குது. அதனால் இந்த கீரையை வந்து நம்ம கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஜீரண கோளாறும் வராது, கல்லீரல் பிரச்சனையும் வராது. இதில் வந்து அதிக அளவில் அயன் இருக்கிறதுனால ரத்த சோர்வுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த கீரை. அதே மாதிரி தோல் மற்றும் நரம்புகளுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கக்கூடியது. முக்கியமாக புண்களை ஆற்றும் தன்மை கொண்டது இந்த கீரை. அதாவது வயிற்றில் உள்ள அல்சர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லா புண்ணுகளையுமே ஆற்றக்கூடியது இந்த மணத்தக்காளி கீரை. இந்த கீரையை நம்ம எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னா, இந்த கீரையை வந்து பருப்பு போட்டு கூட்டு, இல்லைன்னா சாம்பார், இல்லை கஷாயமாக வச்சும் குடிக்கலாம். இப்போ இந்த வடிவில் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இல்லைன்னா பவுட்ராகவும் நம்ம உணவில் சேர்த்துக்கிறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ கிராமத்தில் உள்ள மக்களுக்கு போய் சேரணும். அதனால் முடிஞ்ச அளவு உங்களால் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.